பெண்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளில் ரொம்ப முக்கியமான பிரச்சனைன்னு வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்வது. இந்த முடி உதிர்வதை நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு சில சைவ உணவுகள் கண்டினியூவாக எடுத்துகிட்டு வந்தோம்னா முடி ஆரோக்கியமாக இருக்கிறதோட முடி நல்லா வலுவடைஞ்சு முடி உதிர்வதும் தடுக்கப்படும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாசடைந்த சுற்றுச்சூழல் காரணமாக முடியில் நிறைய பிரச்சனை ஏற்படுது. அதனால தான் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வழுக்கை இளநரை இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வருது. சொல்லப்போனால் முடியோட ஆரோக்கியத்தை வச்சே உடம்போட ஆரோக்கியத்தை சொல்லலாம். நம்ம வந்து நல்லா ஆரோக்கியத்தோடு இருந்தோம்னு சொன்னால் முடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதே நம்மளுக்கு வந்து உடம்புல ப்ராப்ளம், சரியான சத்துக்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் முடி உதிர்வது, பொடுகு தொல்லை, வறட்சி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். அதனால் நம்ம வந்து எடுத்துக்கிற ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த முடி வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்களை இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். அப்படி என்னென்ன சத்துக்கள் எந்தெந்த ஃபுட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முடி வளர்ச்சிக்கு தேவையான அந்த சத்துக்கள்னு பார்த்திங்கன்னா ஜிங்க், வைட்டமின் சி, புரோட்டீன் இந்த மாதிரி சத்துக்கள் தான். ஸோ நம்ம வந்துட்டு சோயா பீன்ஸ் வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்ணும். ஏன்னா முடி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கேரோட்டின் அப்படிங்கிற ஒரு ப்ரோட்டீனால் தான் உருவானது. இது சோயாபீன்ஸில் ஜாஸ்தி இருக்கிறதுனால முடி இதாச்சு அப்படின்னு சொன்னால் ப்ரோட்டீன் உணவுகளை அதிகம் சாப்பிடணுங்கிறது அர்த்தம். அதனால் நம்ம சோயாபீன்ஸ் வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். இது வந்து கூந்தல் வளர்ச்சி அதிகரிக்கிறதோட நம்ம பழுதடைந்த முடியையும் சரி செய்யறதுக்கு உதவுது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாதாமில் வைட்டமின் இ வந்துட்டு அதிகமாக இருக்குது. இது கூந்தலை ரொம்ப சீக்கிரமாக வளர செய்யுது. அது மட்டும் இல்லாமல் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால கூந்தலில் வேர்கள் நல்லா வலுவடைகிறதுக்கு உதவி செய்யுது. அப்புறம் இதில் இருக்கிற ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் முடியை வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆக்கிறதுக்கு உதவி செய்யுது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு அரிசி. இந்த அரிசியில் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் அப்புறம் நார்ச்சத்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸும் இருக்குது. இதை வந்து நம்ம அதிகமாக உணவில் சேர்த்துக்கிட்டோம்னு சொன்னால் முடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பச்சை இலை காய்கறிகள், அந்த பச்சை காய்கறிகளான அந்த பசலைக்கீரை, கடுகுக்கீரை இந்த மாதிரி கீரைகளில் வந்து முடிக்கு தேவையான இரும்பு சத்து ஜாஸ்தியாக இருக்குது. அதிலும் இதில் வைட்டமின் ஏ அப்புறம் வைட்டமின் சி சத்துக்கள் இது எல்லாமே இருக்கிறதுனால இரும்பு சத்துக்களை உடம்பு உறிஞ்சுறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யுது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்களை பற்றி நம்மளுக்கு ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இதில் வந்து வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. வைட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா கொலாஜன் உற்பத்திக்கு உதவி செய்யுது. இந்த கொலாஜன் தான் கூந்தலோட வளர்ச்சிக்கு உதவுற ஒரு பொருள். அப்புறமா சீஸ். இது வந்து வலுவிழந்து கிடக்கிற முடியை சரி செய்கிறதுக்கு தேவையான புரோட்டீன் சீஸில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் கால்சியம் ஜாஸ்தி இருக்குது. அதனால இதை வந்துட்டு நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா கூந்தல் உதிர்வதை வந்து தடுக்க முடியும். அப்புறமா ஓட்ஸில் இருக்கிற இரும்பு சத்தை உடம்பு வந்து நம்ம சீக்கிரமாக உறிஞ்சிக்கும். அதனால இதில் நம்ம ஓட்ஸ் வந்து ரெகுலராக எடுத்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாக கிடைக்காத பாஸ்பரஸ், மெக்னீசியம் சத்துக்கள் ஓட்ஸில் ஜாஸ்தி இருக்குது. அதுவும் முடி வளர்ச்சிக்கு ரொம்பவுமே உதவி செய்யும். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொண்டைக்கடலை, பருப்பு வகைகளில் ஒன்றான கொண்டைக்கடலையில் அதிக அளவில் ஜிங்க் இருக்குது. இது ஸ்கால்ஃபில் பொடுகு ஏற்படாமல் தடுக்கிறதுல ரொம்பவுமே சிறந்தது. அதிலும் இதில் இருக்கிற கனிம சத்துக்கள் பொடுகு வராமல் பாதுகாக்கிறதுலையும் ரொம்ப சிறந்தது. அதனால் இந்த உணவுகளை நம்ம ரெகுலராக சாப்பாட்டில் சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் முடி உதிர்வை தாராளமாக தடுக்க முடியும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.